இன்னைக்கு இந்த வீடியோல முன்னணி ட்ரக் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய அசோக் லேலண்ட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன ரோலுக்காக ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ அப்ரண்டிஸ், அது மட்டும் இல்லாமல் டெம்பரவரி ஒர்க்மேன், ட்ரேட் அப்ரண்டிஸ்க்கான ஆட்கள் இவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் உங்களுக்கான ஜாப் ரோல் இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றது ஒவ்வொரு ரோலுக்கும் என்னென்ன சம்பளம் இருக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். டிப்ளமோ அப்ரெண்டிஸ் அதாவது நேட்ஸ் ட்ரைனிக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா இன்க்ளூடு உங்களுக்கு அட்டண்டன்ஸ் போனஸை சேர்த்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி முந்நூறுரூவா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். டெம்பரவரி ஒர்க்மேனுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி இரநூறுவாலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு அட்டண்டன்ஸ் போனஸை சேர்த்து சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே ட்ரேட் அப்ரெண்டிஸ் அதாவது நேப்ஸ் ட்ரைனிக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாயிரத்துலேருந்து பதினைந்தாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் உங்களுக்கான அட்டண்டன்ஸ் போனஸை சேர்த்து இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேண்டீன் வசதி உங்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யூனிஃபார்ம் ஷூஸும் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. டெம்பரவரி ஒர்க்மேனுக்கு மட்டும் உங்களுக்கு இஎஸ்ஐ பிஎஃப் அவைலபிள் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பு எங்க இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் Hosur மாவட்டத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. மற்ற விவரங்களை அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த முன்னணி எம்என்சி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம். Thank you friends.